கட்சிக்கு துரோகம் செய்தவர்கள்.
கட்சிக்காரங்க எடப்பாடி தான் துரோகம் செய்தான்.
எடப்பாடி பழனிசாமி எல்லா தொகுதிக்கும் போறாரு சார் சுற்றுப்பயணம்.
ஆமா, இருநூறு ரூபா கொடுத்தா வருவாங்க. இருநூறு ரூபா தான். எல்லா மாவட்டத்திலும் நிர்வாகிகளை நியமிக்க முடியும் என்கிற நிலையில தான் பன்னீர்செல்வம் இன்றைக்கும் இருக்கிறார்.
தேர்தலில் அவரும் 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 தோல்வி தானே சந்திச்சாரு.
அந்த தொகுதியில் அதிமுக டெபாசிட் இழந்துட்டுங்க. பரப்பன அக்ரஹாரத்திலிருந்து வெளியே வந்து தலைநகர் சென்னை வருவதற்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு வார்த்தை சசிகலா இதுவரைக்கும் பேசல. அவங்க தலைவியா நீ தலைவனா? ஒரு பேட்டி கொடுக்கிறாருன்னா இவ்வளவு பெரிய கூட்டம் திரளுது.
ஆனா அந்த sengottaiyan Jayalalithaa காலத்துல அமைச்சர் அமைச்சர் பதவியில் வந்து நீக்கப்பட்டார். எடப்பாடி காலத்துல தான் அவர் மீண்டும் அமைச்சரானார்.
எடப்பாடி இல்லைங்க, ஜெயலலிதாவினுடைய சுற்றுப்பயணத்தை இந்த நாட்டில் வடிவமைத்தவர் அவர் தான். ஜெயலலிதாவினுடைய ஏகோபித்த பாராட்டை பெற்றவர். உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா?
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு nanjil sampath அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் sengottaiyan கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு பிரஸ் மீட் வச்சு பேசியிருக்கிறாரு. பல ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் திரண்டிருந்தாங்க. ஏற்கனவே அறிவிச்சது போலவே ஐந்தாம் தேதி மனம் திறந்து பேச போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப பேசியிருக்கிறாரு. அதிமுகவிலிருந்து வெளியே சென்றவர்கள், நீக்கப்பட்டவர்கள், அவங்க எல்லாரையும் வந்து ஒருங்கிணைக்கணும். அப்படி செய்யாததுதான் இந்த தொடர் தோல்விக்கான காரணம். இது குறித்து திரு எடப்பாடி பழனிசாமி கிட்ட நேரடியாக முன்னாள் அமைச்சர்கள் ஆறு பேர் போய் நேரடியாகவே பேசணும். அப்பவும் அவர் அந்த கருத்தை ஏத்துக்கல. இப்படியே நீடிச்சிருந்தா அதிமுக வந்து ஒரு தோய்வு நிலையில இருக்கு, அதை சரி பண்ணணும். பத்து நாட்கள் டைம், அந்த பத்து நாட்களுக்குள்ள எதுவும் அவர் எந்த முன்னெடுப்பும் எடுக்கலைன்னா இந்த வெளியே சென்றவர்கள், அதிருப்தியா இருக்கிறவர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து நாங்கள் ஒரு முடிவு எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
தென்திசை குமரி முதல் திருத்தணி மலையின் எல்லை வரையிலும் நொந்தும் நொறுங்கியும் கிடக்கிற லட்சக்கணக்கான தொண்டர்கள் எதை எதிர்பார்த்தார்களோ அதை இன்றைக்கு அண்ணன் sengottaiyan எதிரொலித்திருக்கிறார். அவர் அந்த சொன்ன நிமிடத்திலிருந்தே அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையும் ஒரு புதிய உற்சாகமும். ஓணம் கொண்டாடுகிற இந்த நாளில், நபிநாதர் பிறந்த நாள் கொண்டாடுகிற இந்த நாளில் ஒரு நல்ல முடிவை எடுத்திருக்கிற Sengottaiyan இல்லை, Sengottaiyan துணிச்சலான இந்த முடிவை நான் பாராட்டுகிறேன்.
இல்ல, முடிவு என்ன எடுக்கலையே அவரு. என்ன முடிவு எடுத்திருக்காரு? முடிவு சொல்லவே இல்லையே.
பத்து நாள் பத்து தோல்வி பழனிசாமிக்கு பத்து நாள் கெடு கொடுத்திருக்கிறார். என்னை கேள்வி கேட்க யாரும் இல்லை, நானே எல்லாம், I am the mighty state என்று கொக்கரித்த சர்வாதிகாரியைப் போல கொக்கரிக்கின்ற எடப்பாடி பழனிசாமிக்கு இன்றைக்கு கெடு வைத்து விட்டார். ஆகவே பிரிந்தவர்கள் எல்லோரையும் ஒன்று சேர்வதற்கான முயற்சிக்கு இன்றைக்கு அகரம் எழுதியிருக்கிறார் செங்கோட்டையன். பத்து நாளைக்கு பிறகு அவர் என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்பதற்கு இன்றைக்கு இது ஒரு வெள்ளோட்டம் தான். ஏன்னா இவ்வளவு பெரிய கூட்டம் ஒரு மாசாக இருந்துச்சு. அந்த சந்திப்பு, ஒரு பத்திரிகையாளர்களை சந்திப்பதற்கே தொண்டை இவ்வளவு பேர் பரவசமாக வந்திருப்பது கண்கொள்ளா காட்சியாகத்தான் இருந்தது. ஆகவே அதிமுகவில் ஒரு மாற்றம் வரப்போகிறது. பத்து நாளைக்கு பிறகு அது என்ன என்று நீங்களும் நானும் பார்க்க போகிறோம்.
Sengottaiyan எம்ஜிஆர் காலத்திலேயே மாவட்ட செயலாளராக இருந்தவர். தொடர்ந்து இருபத்தி மூன்று ஆண்டுகள் அவர் மாவட்ட செயலாளராக இருக்கிறாரு. அவரே சொல்றாரு, நான் வந்து கட்சியை உடைக்க கூடாதுன்னு நினைச்சுதான் பல நேரங்கள்ல நான் கடந்து போனேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இப்பயே இப்ப வந்து அவர் கட்சி உடைக்கிற மாதிரி தானே பேசுறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, கட்சியை உடையக்கூடாது என்பதற்காகத்தான் இவன் அமைதி காத்தார். அதில் ஒரு ஒரு உதாரணம் சொல்றார். தென் மாவட்டங்களில் கட்சி இருக்காங்கிற கேள்வியை முன்வைத்திருக்கிறார். ஏழு தொகுதியில் அதிமுக வரலாறு காணாத வகையில் டெபாசிட் இழந்திருக்கிறது. திக்கெல்லாம் புகழுகிற திருநெல்வேலி சீமை அதிமுகவின் கோட்டை. அந்த கோட்டையில் மிகப்பெரிய ஓட்டை விழுந்திருக்கிறது. இன்றைக்கு தென் தமிழகத்தில் அதிமுக என்கிற அமைப்புக்கு ஒரு மதிப்பும் இல்லை, மரியாதையும் இல்லை, மக்களிடமிருந்து அந்நியமாகி கொண்டிருக்கிறது.
எடப்பாடி பழனிசாமி எல்லா தொகுதிக்கும் போறாரு சார் சுற்றுப்பயணம்.
ஆமாம், இருநூறு ரூபா கொடுத்தா வருவாங்க. திராவிட தேசிக நாளைக்கு வாராருன்னு சொன்னாலும் பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் வரும். இருநூறு ரூபா தான். அதில்
இல்ல, எந்த தொண்டர்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலையே, அதிருப்தியை தெரிவிக்கலையே.
எல்லா தொண்டர்களும் எதிர்ப்பில் தான் இருக்காங்க. நீங்கள் எங்கிட்ட கேள்வி கேட்டது, ஒரு தொண்டனை கூப்பிட்டு கேள்வி விட கடிச்சு குதறிடுவான் அவங்கள. அவ்வளவு ஆத்திரத்தில் இருக்கான். ஏன்னா அவனுடைய பொலிட்டிக்கல் கேரியர் இருக்குல்ல, அதுக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்து விட்டது இன்னைக்கு. அதில் விஜயினுடைய பிரவேசம் அவர்களுக்கு மிகப்பெரிய நிலநடுக்கத்தை தந்திருக்கிறது அதிமுக தொண்டர்களுக்கு. அதனால செங்கோட்டை ஏதாவது வழிகாட்டுவார், இந்த கட்சிக்கு ஒளி கூட்டுவார் என்று ஒரு நம்பிக்கை இன்னைக்கு பதியம் போடப்பட்டு விட்டது. வருகிற நாட்களில் என்னெல்லாம் நடக்கப் போகிறது என்பது நமக்கு தெரிந்துவிடும்.
ஆனா எடப்பாடி ஒரு ஆளுமை மிக்க தலைவர்னு நிரூபிச்சிட்டார்ல. கட்சி அவர்கிட்ட இருக்கு, கட்சி அலுவலகம் அவர்கிட்ட இருக்கு, சின்னம் அவர்கிட்ட இருக்கு, எல்லாத்துலயும் சந்திச்சு வெற்றி பெற்றாரே.
எப்படி நிரூபிச்சு? ம் ம் ம்
சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எல்லாரும் சேர்க்க முடியாதுன்னு சொன்னாரு.
ம் அலுவலகம் அலுவலகம் என்பது வெறும் கட்டிடம்ங்க.
அந்த முடிவுல உறுதியா இருக்காரு. இந்த அலுவலகத்துக்கு சண்டை நடந்துச்சுல்ல. ம்.
கேட்டீங்களா? அலுவலகம் என்பது வெறும் கட்டடம். இந்த கட்டடம் அவர் கையில் இருக்கு. சிட்டி சிவில் கோர்ட் உரிமையில் நீதிமன்றத்திற்கு வழக்கு இன்னும் முடியல தெரியுமா உங்களுக்கு? இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது எடப்பாடி பழனிசாமியினுடைய பதவி ஆசை, அதிகார வெறி. ஏன்னா பார்க்காத பதவி முதலமைச்சர் பதவி. அந்த பதவிக்கு வந்தவுடன் அதிகாரம் கண்ணை மறைக்கும் என்றார் அறிஞர் அண்ணா. இவருக்கு கண்ணை மறைத்து விட்டது. அதனால இப்படி ஒரு முடிவு எடுப்பதற்கு காலம் அந்த முடிவை எடுப்பதற்கு செங்கோட்டையனை பணித்திருக்கிறது. இன்றைக்கு அதை அறிவித்திருக்கிறார்.
கட்சியிலிருந்து வெளியே போனவர்கள் எந்த விதமான டிமாண்ட்ஸும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ம் அது அண்ணன் பன்னீர்செல்வமே சொன்னாரு, எந்த டிமாண்டும் எனக்கு இல்லை, கட்சி ஒன்னா இருந்தா போதும்.
அப்ப எடப்பாடி பழனிசாமி தான் பதவியில் இருக்க போறார், நீடிக்க போறார்.
ஆ
அப்ப எந்த விதமான தயக்கமும் எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடாதுல்ல.
இருக்கக்கூடாது இல்ல, ஏன் அந்த தயங்குகிறார் அதை சொல்லுங்க.
கட்சிக்கு துரோகம் செய்தவர்கள்
கட்சிக்காரங்க எடப்பாடி தான் துரோகம் செய்தான். நீ என்னைக்கு பிஜேபிக்கு கூட கூட்டணின்னு அறிவிச்சோ அன்னைக்கே நீ துரோகம் செய்துட்ட. கட்சிக்கு துரோகம் செய்தது நீ தானே.
பாஜகவோட கூட்டணி வைக்காததுதான் இந்த தோல்விக்கு காரணம் நாடாளுமன்ற தேர்தல்னு செங்கோட்டையன் சொல்றாரு. அப்ப வெளியே போனவர்களோட விருப்பமும் பாஜக கூட்டணியா தானே இருக்கு.
நான் என்ன கேட்கிறேன், ஒரு அமைப்புல எண்ணம் மட்டும் முக்கியம் இல்லைங்க, எண்ணிக்கை முக்கியம். இன்னைக்கு ஒரு போட்டி மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டுகிற அளவுக்கு பன்னீர்செல்வம் ஓபிஎஸ் வலிமையோடு தான் இருக்கிறார்.
அவரும் தேர்தலை சந்திச்சார் நாடாளுமன்ற தேர்தலில்.
அதான் அவரும் வலிமையோடு தான் இருக்கிறார். எல்லா மாவட்டத்திலும் நிர்வாகிகளை நியமிக்க முடியும் என்கிற நிலையில தான் பன்னீர்செல்வம் இன்றைக்கும் இருக்கிறார்.
தேர்தலில் அவரும் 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 தோல்வி தானே சந்திச்சாரு.
அவரு சந்திச்சாருங்கிறத விட அந்த தொகுதியில் அதிமுக டெபாசிட் இழந்துட்டுங்க. ஏழு தொகுதியில அதிமுக டெபாசிட் இழந்திருக்கு. தலைநகர் சென்னையில மூணு நாடாளுமன்ற தொகுதியிலையும் ஒவ்வொரு பூத்திலையும் அதிமுகவை விட பிஜேபி கட்சியினுடைய வாக்கு அதிகமாகி இருக்கிறது. என்ன கொடுமைங்க இது! அது யாரு நின்னா?
எந்தவித தராதர்மம் இல்லாத ஒரு அம்மா நின்னுச்சு. ஏற்கனவே வெற்றி பெற்றவர்கள், வெற்றி பெற்ற ஜெயக்குமாருடைய புதல்வர் வேட்பாளராக நிற்கிறார். எல்லா பூத்திலையும் அதிமுக ஓட்டு குறைகிறதுங்க. ஜெயலலிதாவுடைய காலத்துல தலைநகர் சென்னை அதிமுக கோட்டையாக இருந்தது. மக்கள் மனதில் அவ்வளவு ஈர்ப்பு இருந்தது. ஒரு பொதுக்கூட்டம்னு சொன்னா மாநாடு மாதிரி இருக்கும். எல்லாமே போச்சே. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பொதுக்கூட்டம் நடத்த யோகியது இருக்கா? நீ ஆர்ப்பாட்டம் என்கிற பேரால ஆளுகளுக்கு ரூபாயை கொடுத்து அரை மணி நேரத்துல ஒரு ஊரை விட்டு கடந்துடுறியே. நீ யாரையாவது பேச விடுறியா? எது ஜனநாயகம்? அந்த கட்சியில் வேற யாருமே பேசப்படாதா? சரி, நீ பெரிய பேச்சாளனா? நீ சேக்கிழாருக்கும் கம்பருக்குமே வித்தியாசம் தெரியாதவ நீ. நீ ஒரு புத்தக திருவிழாவில் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் பேரவே சொல்ல தெரியாம ஆம்லெட்னு சொன்னவன் நீ. உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்கிறேன். எடப்பாடி தொகுதியினுடைய எம்எல்ஏ என்பதை தவிர உனக்கு வேற என்ன தகுதி இருக்கு? நீ நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாய். நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து எடப்பாடி பழனிசாமி சாதித்தது என்ன கேளுங்க. அதிமுக என்கிற கட்சிக்கு கொள்கை பரப்பு செயலராக இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. நீ கொள்கை பரப்பு செயலராக இருந்த பொழுது நீ என்ன சாதித்த அதிமுகவில் சொல்லு.
அதிமுக அந்த காலத்துல இரண்டா இருந்தப்ப, ஜெயலலிதா ஜானகி காலத்துல இருந்தப்ப ஜெயலலிதா பக்கம் நின்றவர் எடப்பாடி பழனிசாமி.
ஆமா
சேவல் சின்னத்துல போட்டி போட்டவர் எடப்பாடி பழனிசாமி.
ஆமா ஆமா,
அதை வந்து ஜெயலலிதாவே அங்கீகாரம் கொடுத்திருக்கிறாங்கல்ல, அவர் நம்ம கூட இருந்தவர் அப்படின்னு.
ஏ ஜெயலலிதா அங்கீகரிச்சாங்க, அமைச்சராக்குனாங்க. பெரிய துறை நேஷனல் ஹைவேஸ், பிடபிள்யூடி பொதுப்பணித்துறை, சிறு குறு துறைமுகங்கள் எல்லாத்தையும் அந்த இவன் கையில கொடுத்தாங்க. கொடுத்து என்ன செய்துட்டான்? இன்னைக்கு ஐந்து பொது தேர்தலை சந்திக்கிற அளவுக்கு பணத்தை திரட்டிட்டார். ஜெயலலிதாவினுடைய மறைவிற்கு பிறகு அந்த இடத்துக்கு வர வேண்டும் என்று காய் நகர்த்தினார். பன்னீர்செல்வம் அப்பொழுது கொஞ்சம் தர்ம யுத்தம் நடத்தி சசிகலாவுக்கும் அவருக்கு ஒரு இடைவெளி ஏற்பட்டது. அப்ப இவருக்கு இவர் இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லி சசிகலாவுக்கு ரொம்ப வருத்தம். பன்னீர்செல்வத்தை நம்ம நிராகரிக்க வேண்டிய நிலைமை வந்ததுன்னு சசிகலாவுக்கே சங்கடம். அதனாலதான் அந்த அம்மா பரப்பன அக்ரஹாரத்திலிருந்து வெளியே வந்து தலைநகர் சென்னை வருவதற்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு.
வழி நெடுக மக்களை சந்தித்தார்கள். தேர்தல் நெருங்கியாச்சு. எந்த ஒரு அரசியல்ல எந்த பங்களிப்பையும் செய்ய முடியாத நிலைமைக்கு அவர் தள்ளப்பட்டார். நம்ம எந்த முடிவெடுத்தாலும் இந்த கட்சிக்கு ஊனம் ஏற்பட்டு விடக்கூடாதுங்கிற எச்சரிக்கை உணர்ச்சியும் கரிசனமும் சசிகலாவுக்கு இருந்தது. ஒன்ன கேட்கிறேன்னா, யாரை முதலமைச்சராக முடிசூட்டி பார்த்தார்களோ அவரே சசிகலாவினுடைய அரசியல் இருப்பை காலி செய்ததற்கு பிறகு உங்களை சந்திக்கிற இந்த நிமிடம் வரை எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு வார்த்தை சசிகலா இதுவரைக்கும் பேசல. அவங்க தலைவியா நீ தலைவனா?
அது எடப்பாடி பழனிசாமியோட கிரெடிட் இல்லையா? அது
என்ன கிரெடிட்? இது கிரெடிட் இல்லைங்க, கட்சி காப்பாற்றப்பட வேண்டும்ங்க. அது ஒரு அமைப்புங்க.
கட்டுக்கோப்பா எடப்பாடி கட்சியை வச்சிருக்கிறாரு அப்படின்றதானே.
இல்லையே இல்லையே, கட்சி எம்ஜிஆருக்கு பிறந்த நாளையே கொண்டாடலைங்க, ஜெயலலிதாவினுடைய பிறந்த நாளே கொண்டாடல.
ஜானகி அம்மையாருக்கெல்லாம் விழா எடுத்தாங்க சார். என்ன நீங்க?
அதை ஏன் எடுத்தேன்னு தான் கேட்கிறேன் நான். எம்ஜிஆருக்கு பிறந்த நாள் கொண்டாடாம, ஜெயலலிதாவினுடைய பிறந்த நாள் கொண்டாடாம நீ ஜானகி எதுக்கு விழா எடுத்த? அதுல உன்னுடைய நோக்கம் என்ன? அதாவது அரசியல்ல விழா எடுக்கணும்னா எத்தனை பேருக்கு எடுத்திருக்கணும்? அந்த கட்சியை எவ்வளவு பேர் தியாகம் செய்திருக்காங்க? இன்னைக்கு அந்த கட்சியை தவிர வேற எதுவும் தெரியாத அன்வர் ராஜா, இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர், மக்கள் திலகம் எம்ஜிஆரை அப்படி உச்சத்தில் வைத்து கொண்டாடிய அந்த பெருமகன் இன்னைக்கு திமுகவில் இணைந்துட்டார. தென் சென்னை தொகுதியினுடைய, மத்திய சென்னை தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த டாக்டர் மைத்ரேயன், நாடாளுமன்ற மேலவை உறுப்பினராக இருந்த மைத்ரேயன், ஒரு புகழ்பெற்ற ஆன்காலஜிஸ்ட் டாக்டர், புற்றுநோய் மருத்துவர், அவர் இன்னைக்கு திமுகவில் போய் சேர்ந்துட்டாரு. நீ வெட்கப்பட வேண்டாமா? வேதனைப்பட வேண்டாமா? அப்ப மைத்ரேயனுக்கே அங்க இருக்க முடியலன்னா, அன்வர் ராஜாவுக்கே இருக்க முடியலன்னா வேற யாரும் இங்க இருக்க முடியும்? அப்ப நம்பி வந்தவர்களை நீ காப்பாத்தல, கையில வச்சிருக்கல, இந்த கட்சியில் நீ அவங்களையே அந்நியப்படுத்துகிற, அவங்களை விரோதி மாதிரி பார்க்கிற, உன்னை எதிர்த்து யாரும் எந்த கருத்து சொல்ல முடியாத அளவுக்கு நிலைமையை மோசமாக்கிட்ட. Sengottaiyan உன்னை விட தகுதி உள்ள ஆள் இல்ல, அவர் வந்திருக்கிறார், வேலுமணி வந்திருக்கிறார்.
இல்ல அவரே சொல்றாரு எனக்கான வாய்ப்புகள் ஏற்பட்டதுன்னு.
இல்ல
பயன்படுத்திக்காதது செங்கோட்டையனோட பிரச்சனை தானே சார்.
பயன்படுத்துகிற சூழல் இல்லைங்க. அரசியல்ல வந்து உங்களுக்கு பயன்படுத்துங்கிறது என்னது? அது அரசியல்ல காலம் கனியணும். காலம் கனியல்ல,
வந்த வந்த சந்தர்ப்பத்தை எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்திட்டாரு.
பயன்படுத்திக்கிட்டாரு. பயன்படுத்தி கட்சியை பா படு பாதாளத்தில் கொண்டு தள்ளிட்டார். இப்போ தங்கமணி அங்கே இருக்க விருப்பம் இல்லாமல் தான் இருக்கார், தெரியுமா உங்களுக்கு? தங்கமணியே இருக்க விருப்பம் இல்லாமல் இருக்கார்.
இல்லை, இப்படி இப்படி பேசுனா அதுல உனக்கு என்ன குறைஞ்சு போகும்? உன் முடி உதிர்ந்துருமா? பேசுனா என்ன குறைஞ்சு போகும்? உனக்கு என்ன கால்ரா வந்துருமா? பேசுனா உனக்கு என்ன குறைஞ்சு போகும்? உனக்கு என்ன ஜன்னி வந்துருமா? எல்லாம் ஒன்னா இருந்தவங்க தானே, ஒன்னா பழகுனவங்க தானே, நீங்க அந்த சேர்ல இருந்தவங்க தானே, ஒரே ஃபோரத்தில் பணியாற்றினவங்க தானே. ஜெயலலிதா சிம்மாசனத்தில் இருக்கும் பொழுது எதிரில் உட்கார வச்சு உங்களையெல்லாம் பேசியிருக்காங்களே, எத்தனை படம் பார்த்துருக்கோம். அதில் ஓபிஎஸ் இருப்பார், எடப்பாடி பழனிசாமி இருப்பார், அண்ணா வைத்தியலிங்கம் இருப்பார், அகில உலக ஆணழகன் கே பி முனுசாமி இருப்பார், இவங்க எல்லாம் இருப்பாங்களே. உனக்கு பேசுறதுக்கு என்ன குறை?
இப்ப எடப்பாடி பழனிசாமி இருக்கிற இடத்துக்கு sengottaiyan வரணும்னு நினைக்கிறாரா?
அவர் ஒண்ணுமே நினைக்கல, ஒண்ணு வேண்டாம்லாம் சொல்றாரு. கட்சியை ஒருங்கிணைக்கணும்னு சொல்றாரு. நல்ல மூவ் அது.
இல்ல, இப்ப அதிமுக ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு ஓபிஎஸ் வந்து தர்ம யுத்தம் நடத்துறாரு. சசிகலாவை இவங்க முதலமைச்சரா தேர்ந்தெடுக்கணும் முடிவெடுத்துட்ட பிறகு ஓபிஎஸ் தர்ம யுத்தம் நடத்துறாரு.
ம்
அப்புறம் வந்து சசிகலா சிறைக்கு போறாங்க, எடப்பாடி பழனிசாமியை தேர்ந்தெடுத்துட்டு போறாங்க. இப்ப இது எதுல வந்து எடப்பாடி பழனிசாமி காரணமா இருந்தாரு சொல்லுங்க?
ம் இதில் நான் நான் என்ன கேட்குறேன், சசிகலா ஏன் முதலமைச்சர் ஆகல அது சொல்லுங்க.
அவங்க நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில சிறைக்கு போனாங்க.
ஏ அதெல்லாம் கிடையாது, அவங்கள முதலமைச்சராட்டு தேர்ந்தெடுத்தாச்சு. எங்க கவர்னர் வித்யாசாகர் ராவ். அந்த வித்யாசாகர் வித்தியாசமான ஆளு. அவர் மராட்டிய மாநிலத்தினுடைய ஆளுநர். அவர் இங்க இன்சார்ஜ். அவர் என்ன செய்துட்டார் தெரியுமா? மும்பையில போய் பதுங்கிட்டார். பிஜேபி கட்சி பிஜேபி கட்சி அதிமுகவை அழிப்பதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினாங்க. வித்யாசாகர் ராவை பயன்படுத்தி அவரை பம்பாயிலேயே தங்கி இருக்க சொல்லி ஒரு அந்தரத்தில் சசிகலா நிற்க அவர்களுடைய அதி மிலேச்சத்தனமான அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு தீர்ப்பை வாங்கி சசிகலாவை குற்றவாளி என்று அறிவித்து அவரை சிறைச்சாலையில் அடைக்கிறதன் மூலம் அன்னைக்கு அதிமுக தன்னுடைய கட்டுமானத்தை இழந்து விட்டது. அப்ப இதை காப்பாத்துறதுக்கு நீ என்ன செய்த? நீ
அப்போ ஓபிஎஸ் எங்க இருந்தாரு?
எங்க ஓபிஎஸ் அதிமுக தான் இருந்தாரு.
இல்லையே, அவரு தனி கட்சி தொடங்கல, அவரு அதிருப்தியில இருந்தார்.
பின்ன தனி கட்சி தொடங்கினாரா? அப்படி அதிருப்தியில தான் இருந்தாருங்க.
அப்ப
நான் என்ன கேட்கிறேன், அவரை ஒருங்கிணைப்பாளர்னா
சசிகலாவை விலக்கி வைக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தானே ஓபிஎஸ் உள்ளிட்ட எம்எல்ஏக்கள் வந்தாங்க.
அதிமுக காப்பாற்றப்பட வேண்டுமானால் சசிகலாவால் மட்டும்தான் முடியும் என்பது பிஜேபிக்கு தெரியும். கேட்டீங்களா? அப்ப சசிகலாவை ஒடுக்கணும்னு முடிவு பண்ணி அதிகாரத்தை பயன்படுத்துறாங்க.
சசிகலாவை நீக்கினதுக்கு அப்புறம் தானே சார் ஓபிஎஸ் வந்து துணை முதலமைச்சர் ஆனாரு.
துணை முதலமைச்சர் ஒரு ஆயிருக்க கூடாது இல்ல?
நீ உங்களுக்கு கட்சியை பாத்துக்குங்க, நான் ஆட்சியை பாத்துக்கிறேன்.
அப்ப இவர் துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்க கூடாது.
இதுதான் பிஜேபி செய்த ரெண்டாக வேலை. அவர் ஓ பன்னீர்செல்வத்தை அவர் அங்கீகரிக்கலை,
யார் மோடி அங்கீகரிக்கலையா?
எடப்பாடி பழனிசாமி அங்கீகரிக்கலை.
எடப்பாடி.
எதையும் அவர்கிட்ட மனம் விட்டு பேசுவதில்லை, விவாதிப்பதில்லை. Democracy means discussion.
நாலரை வருஷம் இருந்தாரே சார் கூடவே ஓபிஎஸ் ஆட்சியில.
யாரு நம்ம தாங்கிக்கிட்டு இருந்தார்.
ம்.
அது ஒரு வித்தியாசமான பாத்திரம். ஏன்னா ஒரு மூன்று முறை முதலமைச்சராக இருந்ததுக்கு பிறகு அந்த முதலமைச்சர் பதவியை ஜெயலலிதா வந்த உடனே கையில கொடுத்துட்டார். ஜெயலலிதா உட்கார்ந்த சிம்மாசனத்தில் ஒரு நாள் கூட ஓபிஎஸ் உட்காரல. தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் இதிகாசத்தில் இரு ராமாயணத்தில் வர்ற பரதன் என்கிற பாத்திரம் மாதிரி அவர் இருந்தார். இன்னைக்கு அதிமுக என்கிற கட்சியை ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், விலகியவர்களை பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும்னு ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்க போறேன்னு சொன்னதற்கு இவ்வளவு பெரிய அதிர்வை உருவாக்கி இருக்கிறார் Sengottaiyan. உங்களை மாதிரி ஊடக இயலாளர்கள் பூரா அவரை முற்றுகையிடுகிறாங்களே. ஒரு பேட்டி கொடுக்கிற அவர் இத்தனை அவர் கட்சியினுடைய சீஃப் கிடையாது. ஒரு பேட்டி கொடுக்கிறாருன்னா இவ்வளவு பெரிய கூட்டம் திரளுது.
ஆனா அந்த Sengottaiyan ஜெயலலிதா காலத்துல அமைச்சர் அமைச்சர் பதவியில் வந்து நீக்கப்பட்டார்.
ம்
எடப்பாடி காலத்துல தான் அவர் மீண்டும் அமைச்சரானார்.
எடப்பாடி இல்லைங்க, நீக்கப்பட்டார். அதற்கு பிறகு சசிகலாவினுடைய பிரவேசம் அதிமுக தலைமை வருகிற பொழுது செங்கோட்டையனை மதிச்சு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பொறுப்பை சசிகலாமா கொடுத்தாங்க, எடப்பாடி கிடையாது. அப்ப சசிகலா சொல்லுதை கேட்கிற இடத்துல இருந்தார் எடப்பாடி. அவங்க சிறைக்கு போனதற்கு பிறகு, அவர்களுடைய சிறகுகள் வெட்டப்பட்டதற்கு பிறகு அவங்களால வேற ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக அவரை ஆளாக்கி அழகு பார்த்தார். எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து குள்ளப்பாளையம் என்கிற ஒரு சின்னஞ்சிறிய கிராமத்தில் கிளைக்கழக செயலாளராக பயணத்தை தொடங்கி தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு ஆண்டு காலம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கொலுவிருந்து சபை முன்னவராக இருந்து வழிநடத்தி ஜெயலலிதாவினுடைய சுற்றுப்பயணத்தை இந்த நாட்டில் வடிவமைத்தர் அவர்தான். எந்த இடத்துல பேசணும், எவ்வளவு நேரம் பேசணும், எந்த இடத்துல தங்கணும்னு சொல்லி அன்றைக்கு அந்த திட்டம் போட்டு ஜெயலலிதா அவருடைய ஏகோபித்த பாராட்டை பெற்றவர். உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? தூங்கவே மாட்டார்.
கட்சி தொண்டனுக்கு வாரி அரவணைத்து அந்த பயணத்தை வெற்றிகரமாக்கினார். ஜெயலலிதா ஒரு மாளிகையில தங்கினார்னு அந்த மாளிகையினுடைய வாசல்ல ஒரு காவல்காரனை போல காத்து கிடந்த பண்பாளர். இந்த அனுபவம் எல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு கிடையாது. எடப்பாடி பழனிசாமிக்கு நாளைக்கு ஒரு சரிவும் வீழ்ச்சியும் வருமானால் அதற்கு பிறகு எழுந்திருக்கவே முடியாது. எழுந்திருக்க முடியும், எதிர்காலத்தில் இந்த கட்சியை வெற்றிகரமாக கொண்டு வர முடியும் என்கிற நம்பிக்கையை தொண்டர்கள் மத்தியிலும் நாட்டு அரசியலிலும் நடவு செய்திருக்கிற sengottaiyan எட்டியிருக்கிற உயரத்தை எடப்பாடி பழனிசாமி குட்டிக்கரணம் போட்டாலும் எட்ட முடியாது.
இப்ப நீக்கப்பட்டவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒன்றுபட்ட அதிமுக வந்தா திமுக வீழ்த்திட முடியும்னு நினைக்கிறீங்களா?
திமுக வீழ்த்தணும்னு அவசியம் இல்லையே. மக்கள் திலகம் எம்ஜிஆர் முதலமைச்சர், கலைஞர் எதிர்கட்சி தலைவர், பதிமூணு வருஷம் அவர் பயணித்தாருங்க. அரசியல படிக்க வேண்டிய பாடம் அது. கலைஞருக்கு காடா துணியை போட்டு ஜெயிலில் அடைச்சார் எம்ஜிஆர். இந்தியா அதுக்கு எதிர்ப்பு போராட்டத்தில் கலைஞர் சட்டத்தை கொளுத்தினார். பேராசிரியர் சட்டத்தை கொளுத்தி பேராசிரியர் உட்பட பன்னெண்டு பேருக்கு பதவியை அன்னைக்கு the sky is my limit, வானம் வரைக்கும் என்னுடைய எல்லைன்னு சட்டமன்ற உறுப்பினர் பதவியை பறிமுதல் செய்தார் பி எச் பாண்டிய. அந்த இக்கட்டான காலகட்டத்தில் திமுகவை துணிஞ்சு தூக்கி நிறுத்தினார் பாருங்க. அந்த வேலையை இன்னைக்கு அதிமுக செய்வதற்கு ஆன சூழல் வந்திருக்கிறது. அதை செய்ய போகிற மனிதனாக இன்றைக்கு தன்னை அடையாளம் காட்டியிருக்கிறார் sengottaiyan. இனிமேல் ஆயிரம் நடந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியை தமிழ்நாடு நிராகரிக்கும். அண்ணா திமுக தொண்டர்கள் அவரை குப்பை தொட்டியில் தூக்கி வீசுகிற காட்சியை பத்து நாளையிலேயே நம்ம பாத்திர போறோம்.
ஆனா இப்ப திமுகவோட ஆட்சியை வீழ்த்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. அப்ப அதிமுக சரிவை சந்தித்தால் தான் என்ன?
திமுகவுக்கு ஆட்சியை வீழ்த்துவதா, திமுக தோக்குதா வெற்றி பெறுதாங்கிறது தேர்தல் மக்களுங்க, அது அதுக்கு எதுக்கு சம்பந்தம் இல்லை. நான் என்ன கேட்கிறேன், ஒரு ஆர்கனைசேஷன் அது இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். ஓடிக்கொண்டிருக்கிற நதியைப் போல, வீசிக்கொண்டிருக்கிற காற்றை போல ஒரு இயக்கம் இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அந்த இயக்கம் இன்றைக்கு முடங்கி போய் கிடக்கிறது. அந்த இயக்கத்தை இயக்க போகிறவர் sengottaiyan என்பதை அவர் சூசகமாக சொல்லி இருக்கிறார். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ந்து என்ன முடிவெடுக்க போகிறார்கள் என்று தெரியாது.
அந்த ஆர்கனைசேஷனுக்கு தலைவராக தான் மோடி இருக்காரு அப்படிதானே சொல்றாங்க.
எந்த
செங்கோட்டையனும் டெல்லி போய் மோடி தான் பாக்குறாரு, அமித்ஷாவை தான் பாக்குறாரு, எடப்பாடி பழனிசாமி அங்கதான் பாக்குறாரு.
இல்ல இல்ல இதுல பிஜேபி தான் விளையாடுகிறது sengottaiyan அண்ணனுக்கு தெரியும். பிஜேபி எதிர்க்கிற நிலைமையில இன்னைக்கு அவங்களுக்கு வலிமை இல்லை. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவையும் தாறுமாறாக விமர்சித்த அண்ணாமலைக்கு இன்னைக்கு பிஜேபி கட்சியில இடம் இல்லை.
இதை சரியாக உள்வாங்கிட்டு பிஜேபி எதிர்க்க வேண்டிய நேரம் வந் வரத்தான் செய்யும், வந்தால் அதை எதிர்கொள்ள தயார் என்ற ஒரு முடிவெடுத்துட்டு தான் Sengottaiyan இந்த இந்த முடிவுக்கு இன்னைக்கு வந்திருக்கிறார். பெட்டைகளுக்கு மத்தியில் ஒரு கோழியாக, சேவலாக, கட்டைகளுக்கு மத்தியில் ஒரு சந்தனமாக, நெட்டைகளுக்கு மத்தியில் ஒரு கோபுரமாக Sengottaiyan அதிமுக தொண்டர்களுக்கு இன்றைக்கு காட்சி தந்திருக்கிறார். இடைச்செருகலாக வந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் அத்தியாயம் பத்து நாளைக்கு பிறகு முடிவுக்கு வரப்போகிறது.